ஆபரேஷன் பாலைவன புயலின் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை ஈராக் ஆக்கிரமிப்பிலிருந்து குவைத்தை விடுவிக்க வேண்டும். வளைகுடா போரின் போது எந்த நாடு கூட்டணி படைகளை வழிநடத்தியது? சரியான விடை அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் குவைத்தை விடுதலை செய்த அமெரிக்கா தலைமையிலான இராணுவ நடவடிக்கையின் பெயர் என்ன? சரியான விடை ஆபரேஷன் பாலைவன புயல். குவைத் மீதான ஈராக் படையெடுப்பிற்கு பதிலளிப்பதில் எந்த சர்வதேச அமைப்பு முக்கிய பங்கு வகித்தது? சரியான விடை ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு இல் குவைத்தை ஆக்கிரமித்த ஈராக் தலைவரின் பெயர் என்ன? சரியான விடை சதாம் உசேன். ஈராக் குவைத் மீது படையெடுத்ததன் மூலம் எந்த நாடு அதன் இறையாண்மையை மீறியது? சரியான விடை குவைத். ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோர்மில் முக்கிய பங்கு வகித்த அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலின் பெயர் என்ன? சரியான விடை யுஎஸ்எஸ் ஐசனோவர் சிவிஎன் அறுபத்தொன்பது. வளைகுடா போரின் போது கூட்டணி படைகளுக்கு பெரும்பான்மையான படைகளை வழங்கிய நாடு எது? சரியான விடை Saudi Arabia. Operation Desert Storm ஐ திட்டமிடுவதில் முக்கிய பங்காற்றிய அமெரிக்க பாதுகாப்புச் செயலாளரின் பெயர் என்ன? சரியான விடை டிக் செனி. வளைகுடா போர் எத்தனை நாட்கள் நீடித்தது? சரியான விடை நூறு நாட்கள், ஜனவரி பதினேழு முதல் ஏப்ரல் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரை. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.